வணக்கம் நேர்களே. 3ஆம் தேதி 10ஆம் மாதம் 2024ஆம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேர்களே, முயற்சிகள் வெற்றி தரும். தூரெடுத்து செய்தி மன ஆறுதலை தரும். பெரியவர்களால் உதவிகள் கிட்டுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். ரிஷபராசி நேர்களே, பொறுமை அவசியம். வீண் கோபத்தால் நல்ல நட்பை இழக்கக்கூடிய சூழல் உருவாகும். திட்டமிட்ட செயலாற்றுங்கள், தடைகள் விலகும். மிதுன ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் நிதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். வண்டி வாகனங்கள் செல்லும் போது அவதானத்துடன் பொறுமையுடன் செல்வது நன்மை பயக்கும். புதிய முடிவுகள் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பதை உணருங்கள். கடகராசி நேர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். முன்னேற்றம் தென்படும். புதிய யுக்திகளை கையாள்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சிம்மராசி நேர்களே, மனசோர்வு அகன்று தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. நீண்ட கால கனவுகள் நனவாகுவதற்கான சூழல் தென்படும். கன்னிராசி நேர்களே, எடுத்த முயற்சிகள் வெற்றி தரும். புதிய யுக்திகளை கையாள்வீர்கள். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறுவதற்கான சூழல் தென்படுகிறது. திட்டமிட்ட செயலாற்றுங்கள், நிச்சயம் வெற்றிகள் உங்கள் பக்கம். துளாராசி நேர்களே, எதிர்பாராத நன்மைகள் உண்டு. காணி பூமி அதிர்ஷ்டம். சட்ட சிக்கல்களிலிருந்து விடுபடுவீர்கள். தூரெடுத்த செய்தி மன ஆறுதலை தரும். புதிய முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். விருச்சிக ராசி நேர்களே, பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத உதவிகள் செய்வதற்கான சூழல் உருவாகும். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காமல் தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுவீர்களானால் தடைகளை தகர்த்தெறிந்து வெற்றிக்கான வாய்ப்புகளை உருவாக்குவீர்கள். தனுசு ராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவீர்கள். குடும்பத்தில் சுப செய்தி உண்டு. மகர ராசி நேர்களே, கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். கருத்து முரண்பாடுகள் கலைந்து ஆரோக்கியமான சூழல் உருவாகும். நீண்ட கால ஆசைகள் நிறைவேறும். திடீர் பண வருவாய்க்கான சூழல் தென்படுகிறது. கும்பராசி நேர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. திட்டமிட்டு செயலாற்றுங்கள். போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு தக்க சமயத்தில் உதவிகள் உங்களை வந்தடையும். மன ரீதியில் சோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மனதிடம் தேவை. மீனராசி நேர்களே, தன்னம்பிக்கையுடன் செயலாற்றுங்கள். இறை வழிபாடு தன்னம்பிக்கையை தரும். மனசோர்வு அகன்று துணிச்சலுடன் செயலாற்றுவதற்கான சூழல் தென்படுகிறது.